என்னப்பா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ஃபயர் மூட்ல இருக்கிறாரு. இன்னைக்கு சாண்ட்ரா திவ்யா இவங்களோட நிலைமை அதோ கதி அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரையுமே ரோஸ்ட் பண்ணும்போது பேப்பர் ரவுடி பிரஜினோட முகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே ஆர்வமா இருக்குது. ஆமாங்க, சாண்ட்ராவுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள அவர் என்னமோ ரவுடி மாதிரி கடந்து கத்திக்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு VijaySethupathi முன்னாடி என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு இறங்குனா மூணாவது promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த மூணாவது promo வை பொறுத்தவரை திவ்யா சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் தான் VijaySethupathi கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது உங்களுக்கு தண்டனையா, அதாவது ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி Bigg Boss வீட்டுல இருக்கிற வேலைகள் எல்லாத்தையும் நீங்க ரெண்டு பேர் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்திருந்தார்ல, எதுக்காக அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. இந்த இடத்துல திவ்யா வந்து எதுவுமே தெரியாத பாப்பா மாதிரி ரொம்பவே அமைதியா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கடுப்பான விஜய் சேதுபதியை பொறுத்தவரை, என்ன திவ்யா ரொம்ப டயர்டா இருக்கா, நான் வேணா கதவை திறந்து விடுறேன் வெளியே வர்றீங்களா அப்படிங்கிற மாதிரி திவ்யாவை போட்டு பொளக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சாண்ட்ரா கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த வேலையை உங்களை செய்ய சொன்னதுக்கு அப்புறமா கூட உங்களை பொறுத்தவரை Bigg Boss எப்ப கண்ணை மூடணும் எப்ப கண்ணை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த சீசன்ல கண்ணையே திறக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் என்ன அர்த்தத்துல பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல சாண்ட்ராவை பொறுத்தவரை சார் வேலை கொடுத்ததுக்காக நான் அப்படி சொல்லல சார் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை சொல்ல வர்றாங்க. எப்பவும் போலவே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சாண்ட்ரா வாயை அடைக்கிறாரு. ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சாண்ட்ரா பண்ண தவறுகளுக்காக சாண்ட்ராவை ரோஸ்ட் பண்றாரு, சூப்பர். அதே நேரத்துல சாண்ட்ரா சொல்ல வர்றதையும் கேட்கணும். அந்த இடத்துல Bigg Boss சாண்ட்ரா எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காமெடியன் அப்படிங்கிற மாதிரி தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கிற விக்ரம பத்தி தான் ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. அதாவது அவரை பொறுத்தவரை அவரோட காமெடி சென்ஸை பல பேரை இழிவுபடுத்துறதுக்காக பயன்படுத்துறாரு, மார்க் பண்றாரு, அவரோட பாடி லாங்குவேஜ் வந்து ரொம்பவே கேவலமா இருக்குது, பெண்களை மார்க் பண்ற மாதிரி இருக்குது, இதெல்லாம் Bigg Boss வந்து கேள்வி கேட்கணும், இல்லைன்னா இதை பார்க்காத மாதிரி கண்ணை முடிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை கண்டிப்பா விஜய் சேதுபதியுமே கேள்வி எழுப்பி தானே ஆகணும். சாண்ட்ரா பண்ணது தப்பு தான், அதுக்காக அவங்கள எவ்வளவு வேணாலும் ரோஸ்ட் பண்ணுங்க, தவறே கிடையாது. அதே நேரத்துல விக்கல்ஸ் விக்ரம் வந்து காமெடி அப்படிங்கிற பேர்ல எல்லாரையும் மார்க் பண்ணிட்டு இருக்காரு. அதுலயும் அவரோட பாடி லாங்குவேஜ் ஒட்டுமொத்த பெண்களையுமே இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது. இதுக்கு எதிராக VijaySethupathi கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? ஆனா விக்ரம் மேல இருக்கிற தவறுகளை சாண்ட்ரா சொல்லாத மாதிரி சாண்ட்ராவோட வாயை அடைக்கிறாரு. அதுக்கப்புறமாவும் வீட்டு வேலைகளை நீங்க எதுக்காக பண்ணல, விக்ரம் அப்படி என்னதான் பண்ணியிருந்தா நீங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. ரெண்டு பேருமே பதில் சொல்ல முடியாம திணறிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திரும்பவும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ரொம்பவே கோவமா என்னதான் பண்ணியிருந்தா திவ்யாவை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கோவமா கத்துறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட் முழுக்க முழுக்க சாண்ட்ரா திவ்யா இவங்க ரெண்டு பேரையுமே போட்டு பொழக்க போறாரு. நமக்கு செம ஃபன் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் சாண்ட்ராவை பொறுத்தவரை பல இடங்கள்ல எல்லாரையுமே இரிட்டேட் பண்ற மாதிரியும் மார்க் பண்ற மாதிரியும் பல வேலைகள் பண்றாங்க. கண்டிப்பா இந்த தரமான பதிலடி சாண்ட்ராவுக்கு தேவையான ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இப்படி சாண்ட்ராவை வறுத்தெடுக்கிற நேரங்கள்ல பிரஜின் என்ன பண்ண போறாரு, அதாவது பேப்பர் ரவுடியா Bigg Boss வீட்டுக்குள்ள வலம் வந்துகிட்டு இருக்கிற சாண்ட்ராவோட கணவர், அதாவது ஆம்பளை கணவர் பிரஜின் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே நேரத்துல விக்கல்ஸ் Vikramக்கு எதிராக VijaySethupathi கேள்வி கேட்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை Vijay Sethupathi யோட இந்த ரோஸ்ட்டை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.